Hi friends, வணக்கம். Welcome to Shree Creations World. எல்லோருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி அண்ட் கோகுலாஷ்டமி நல்வாழ்த்துக்கள். கோகுலாஷ்டமி பூஜை நமக்கு வந்துருச்சு. நம்ம வந்து குட்டி கிருஷ்ணரை வந்து நம்ம வீட்டில் அழைக்க வேணாமா? ஸோ நமக்கு குட்டி குட்டி பாதங்களாக நம்ம கிருஷ்ணர் பாதங்கள் போட்டு நம்ம அவரை வீட்டில் அழைச்சி கூட்டிகிட்டு வரலாம். அந்த பாதங்கள் வந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எளிமையாக நீங்கள் வந்து எப்படி போடலாம். இதில் 3-4 டிஃப்ரெண்ட்டில் நான் வந்து போட்டிருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி சூட் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. இதில் வந்து மெயினாக பச்சரிசி மாவில் வந்து இந்த கிருஷ்ணரோட பாதம் போடுறது ரொம்ப சிறப்பு. இப்போ நீங்கள் டைல்ஸ் அந்த மாதிரியெல்லாம் உங்கள் வீடுகளில் இருந்தது, மார்பிள் அந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா வெறும் பச்சரிசி மாவில் மட்டும் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு நிற்காது, ரொம்ப நேரம் நிற்காது, சீக்கிரமே உதிர்ந்துட்டு வந்துடும். அதனால் வந்து நீங்கள் இந்த பச்சரிசி மாவோட வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவையும் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு நீங்கள் அதை தண்ணி விட்டு கொஞ்சம் கலக்கிட்டு இந்த மாதிரி பெரிய தட்டில் நீங்கள் எடுத்து இந்த மாதிரி பாதம் போட்டே வந்துடலாம். நீங்கள் வந்து ஒரு பிடி அந்த மாதிரி கை வந்து இந்த மாதிரி வச்சு ஒரு பிடி மாதிரி வச்சு நீங்கள் பாதம் போட்டே வந்துட்டு அந்த குட்டி விரல்கள் மட்டும் நீங்கள் வரைஞ்சி விட்டிங்கன்னா போதும். ரொம்ப அழகான குட்டி கிருஷ்ணரோட பாதம் வந்து உங்கள் வீடுகளில் வந்துடும். இது வந்து நீங்கள் வாசல்லேருந்தே போட்டு உங்கள் பூஜை அறை வரைக்கும் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த மாதிரி ஒரு மெத்தடில் நீங்கள் போடலாம். இது வந்து என்னென்னா நீங்கள் பெரிய தாம்பாளத்தில் மாவு கரைச்சிட்டு அந்த மாவு வந்து கரெக்டான வந்து ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் நீங்கள் போட்ட உடனே நல்லா அழகாக பதிகிற மாதிரி அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதற்கு அடுத்ததாக இன்னொரு எளிமையான மெத்தடில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கிருஷ்ணரோட பாதம் போடலாம். அது என்ன அப்படின்னா நீங்கள் கோல மாவில் கொஞ்சம் அரிசி மாவு கலந்து வச்சுக்கிட்டு அதையும் நீங்கள் போடலாம். இப்போ நீங்கள் வாசல்லலாம் நீங்கள் ஒரு மண் தரையோ சிமெண்ட் தரையோ இருந்தது அப்படின்னா நீங்கள் கிருஷ்ணரோட பாதம் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் அழகாக போடலாம். கோல மாவு கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் பச்சரிசி மாவு வந்து நீங்கள் கலந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் வாசல்களில் வந்து போட்டுடலாம். இது வந்து நார்மலாக நீங்கள் வந்து கிருஷ்ணர் ஜெயந்தி இல்லை கோகுலாஷ்டமி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் நார்மலாகவே வாசலுக்கு வெளியில் நீங்கள் வந்து முற்றத்துலலாம் நீங்கள் கோலம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பச்சரிசி மாவு வந்து கோல மாவில் கலந்து வச்சுட்டு நீங்கள் அதை தாராளமாக போடலாம். நார்மலாக வந்து பச்சரிசி மாவில் தான் வந்து நம்ம கோலம் போடணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ஏன்னா வந்து கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன எறும்பு பூச்சிகள், கண்ணுக்கு தெரியாத பூச்சிகள் எல்லாம் வந்து அந்த கோலமாவு வந்து பச்சரிசி மாவில் இருக்கும்போது அதுக்கு வந்து சாப்பிட்டுட்டு அதோட உணவாக எடுத்துக்கிட்டு நம்மளை வாழ்த்தோம் அப்படிங்கிறது தான் ஐதீகம் இதோடது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வெறும் பச்சரிசி மாவு போட்டாலும் உங்களுக்கு இழுக்க வராது. பெரிய பெரிய கோலமெல்லாம் போடுறோம் அப்படின்னா வராது. ஸோ அதனால் நம்ம அந்த கோலமாவோட கொஞ்சம் வந்து ஒரு கைப்பிடி பச்சரிசி மாவையும் நீங்கள் வந்து காஞ்ச அந்த ட்ரை பண்ண அந்த மாவு இருக்கும் இல்லையா, அந்த பச்சரிசி மாவையும் வந்து நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். கடையில் கிடைக்கிற மாவை கூட நீங்கள் வாங்கி இந்த கோல மாவோட கலந்து வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி கோலம் போடலாம்.
நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2 வளையல் இந்த மாதிரி பெரிய வளையல் ஒன்று, சின்ன வளையல் ஒன்று வச்சுட்டு அது மாதிரி நீங்கள் போட்டு அந்த மாதிரியும் பாதம் போடலாம். இல்லை நல்லா நீங்கள் கோலம் போடுவீங்க அப்படின்னா அந்த ஷேப்லேயே நீங்கள் அழகாக போட்டு அந்த பாதம் நீங்கள் வந்து வரைஞ்சி விடலாம். அதற்கடுத்ததாக நீங்கள் ஒரு 8 ஷேப் மாதிரி அந்த போட்டு 2 8 போட்டு அதை வந்து நீங்கள் வந்து கிருஷ்ணரோட பாதம் மாதிரி அழகாக வந்து அந்த விரல்கள் மட்டும் வரைஞ்சி விட்டு அது உள்ளே நீங்கள் ஷேட் பண்ணிங்க அப்படின்னா அது ஒரு நல்ல ஒரு அழகான பாதம் மாதிரி வரும். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் வந்து பச்சரிசி மாவு அந்த கரைச்சி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மொதல் சொன்ன மாதிரி நீங்கள் அந்த கைப்பிடியில் அந்த இதில் வச்சு நீங்கள் அது போட்டு ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கு கீழே நீங்கள் வந்து இந்த குட்டி கிருஷ்ணர் பாதத்தில் ஒரு சாமந்தி பூவோ ஒரு ரோஸ் பெட்டல்ஸோ நீங்கள் தூவி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப அவ்வளோ அழகாக இருக்கும் அந்த பாதம் பார்க்குறதுக்கே. இந்த மாதிரி நீங்கள் 8 போட்டும் இந்த மாதிரி ஒரு மெத்தட்லையும் நீங்கள் வந்து கிருஷ்ணரோட பாதம் வந்து வரையலாம். அதற்கு அடுத்ததாக நீங்கள் வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பும் ஒரு 8ஓட பாதியும் போடுற மாதிரி போட்டுமே நீங்கள் வந்து கிருஷ்ணரோட பாதத்தை போடலாம். இது இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ரவுண்டு ஷேப் வந்து சரியாக வரல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி போட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு ஒரு பாதம் மாதிரி அழகாக வந்து உங்களுக்கு நீட்டாக இருக்கும். இப்போ நிறைய உங்களுக்கு வாசல்லேருந்து முற்றமெல்லாம் ஃபுல்லும் போடணும் அப்படின்னா இந்த மாதிரியும் வந்து நிறைய பேர் போடுவாங்க. இந்த மாதிரி மெத்தடும் நீங்கள் போடலாம். இன்னொரு மெத்தடில் நீங்கள் போடணும் அப்படின்னா ஒரு எஸ் மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதில் மேலே அந்த பிஞ்சு விரல்கள் சின்ன சின்ன விரல்களாக நீங்கள் வரைஞ்சி விட்டீங்க அப்படின்னா அதுவும் ஒரு அழகான ஒரு பாதம் மாதிரி தெரியும். நீங்கள் வந்து ஒரு ஃப்யூஷன் இல்லை ஒரு டிஃப்ரெண்ட்டாக மாடர்னாக போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கிருஷ்ணரோட பாதத்தை நீங்கள் இந்த மாதிரியும் போட்டு விடலாம். அதனால தான் நம்ம வந்து இந்த மாக்கோலத்தில் வந்து நம்ம கிருஷ்ணரோட பாதம் போட்டு அவரை வரவேற்று உள்ளே வந்து பூஜை அறையில் உட்கார வைக்கிறோம். நீங்கள் வந்து இதில் எந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எந்த இது வந்து பாதம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லோருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.